ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
ஆண்டவரே, உமது அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக. நெகேமியா 1:11. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஜெபிக்கின்ற காரியம் சிதறாது. இது எனது தாயார் அடிக்கடி கூறுகின்ற வார்த்தைகள். அவர்களின் ஜெப வாழ்வே எங்களுக்கு ஜெபத்தின் மேன்மைகளை கற்றுத்தந்தது. வீட்டில் தவறாது நடக்கும் காரியங்களில் இதுவும் ஒன்று. இரவில் குடும்ப ஜெபம் முடிந்த பின்னர் தான் இரவு உணவு. என்ன கஷ்டங்கள் வந்தாலும் மனிதரின் பின்னே அவர் ஓட மாட்டார். முழங்கால் படியிட்டு முழுவதையும் கர்த்தரிடமே தெரிவிப்பார்கள். எருசலேம் அலங்கம் இடிக்கப்பட்டு கிடக்கின்ற செய்தி கிடைத்ததும் நெகேமியா கையில் எடுத்த முதலாவது ஆயுதம் ஜெபம். தேவ சமூகத்தில் அழுது அமர்ந்து சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபித்தார். முதலில் இந்த நிலைமைக்கு நானும் என் தகப்பன் வீட்டாரும் செய்த பாவமே என்று பாவ அறிக்கை செய்தார். கர்த்தர் இஸ்ரவேல் மக்களுக்கு கூறின வாக்குத்தத்தத்தை அறிக்கை செய்து ஜெபித்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு பயந்திருக்கிற அடியானுடைய ஜெபத்தை செவி கொடுக்கும்படி மன்றாடினார். ராஜாவின் இருதயத்தில் இரக்கமும் தேவ பிரசன்னமும் வழிநடத்தலும் வேண்டும் என ஜெபித்தார். பிரியமானவர்களே, நமது வாழ்விலும் தடைகள் இடிபாடுகள் காணப்படும் போது யாரிடம் ஓடுகிறோம்? எல்லா நிலையிலும் முதலில் கர்த்தரிடமே செல்ல பழக வேண்டும். நமது வேண்டுதலை நிறைவேற்றும் தேவ பிரசன்னம் நமக்கு முன்னே செல்லாவிட்டால் காரியங்கள் ஒருபோதும் நிறைவேறாது. கர்த்தரை பற்றி கொண்டாலே எதுவும் நன்மையாக வாய்க்கும். நெகேமியாவின் அர்ப்பணிப்பும் ஆரம்ப ஜெபமும் இன்று நமக்கு ஒரு பாடமாகவே அமையட்டும். நெகேமியா தான் எடுத்து வைத்த ஒவ்வொரு படியிலும் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி முன்னேறி சென்றார். நாமும் ஜெபிப்போம், ஜெயமாக வாழ்வோம்.
ஜெபம் செய்வோம்.
தடைகளை அகற்றி முன் செல்லும் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, நெகேமியாவை போன்று நானும் ஜெபத்திற்கு தனி இடம் கொடுத்து ஜெபமே ஜெயம் என வாழ எனக்கு கிருபை செய்தருள ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, உங்க அன்பு பிள்ளைகளின் காரியத்தை வாய்க்க பண்ணி சத்துருக்களுக்கு முன்பாக அவர்களுக்கு இரக்கம் கிடைக்க பண்ணி ஆசீர்வதித்தருளும். கர்த்தாவே, தீராத வியாதிகளினாலும் துன்பத்தினாலும் துயரத்தினாலும் பிள்ளைகளின் வாழ்வின் ஆசீர்வாத தடைகளினாலும் மன சஞ்சலத்தோடு வாழும் ஒவ்வொருவரின் வாழ்விலும் கர்த்தருடைய கரம் இடைப்பட்டு சகல தீமையிலிருந்து விலக்கி பாதுகாத்து ரட்சித்துக் கொள்ள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அனுதின வாழ்வில் நாங்கள் உம்மை முழு உள்ளத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் உம்மை துதித்து மகிமைப்படுத்துகிறவர்களாகவும் உமக்கு பிரியமானதை செய்து தீமையை விட்டு விலகி பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள உங்க கிருபை தந்தருளுங்க.
கர்த்தாவே, இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரின் விருப்பம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். அப்பா, இன்று ஒரு வசனம் கேட்கிற மக்களின் கையின் பிரயாசங்கள், வருமானம் ஆசீர்வதிக்கப்படவும், வருமானம் வீணாய் உலக இச்சைகளுக்கும் ஆடம்பரமான வாழ்க்கைக்கும் வட்டிக்கு செலவிடப்படாமல் குடும்ப தேவைகளுக்கு உங்க சித்தப்படி செலவிடப்படவும் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். தேவனே, ஒவ்வொரு குடும்பமும் தேவ அன்பினால் கட்டி எழுப்பப்படவும், தேவ சமாதானத்தால் பெருகவும், நன்மை செய்து தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாக வாழவும், ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நெடுநாளாய் பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டு வீடுகளிலும் மருத்துவமனைகளில் தொடர் சிகிச்சையில் இருப்போர் வாழ்வில் அற்புதம் செய்திடவும், விசுவாசத்தோடு நோக்கி பார்த்து உமது தழும்புகளால் குணப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்போடு பயணம் செய்யவும், வாகன விபத்துகள் ஏற்படாதவாறு காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பேறுகாலத்தை எதிர்நோக்கும் பெண்களின் பயங்கள், பலவீனங்கள் நீக்கி சுகப்பிரசவம் தந்தருளுவீராக. வாலிப பிள்ளைகள் வாழ்வில் திருமண தடைகளை அகற்றி ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளுவீராக. வேலைக்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு தேவைக்கேற்ற வேலை கிடைத்திட செய்யுங்க. கர்த்தாவே, குழந்தை பாக்கியத்துக்காக மன வியாகுலத்தோடு காத்திருக்கும் தம்பதியருக்கு புத்திர பாக்கியம் தந்தருளுவீராக. ஆண்டவரே, எங்களிடம் ஜெபிக்க சொன்ன ஒவ்வொருவருக்கும் நாங்கள் ஏறெடுக்கும் ஜெபத்தை அங்கீகரித்து ஒவ்வொருவரின் வாழ்வில் அற்புதங்களும் அடையாளங்கள் மூலமாக தேவ மகிமை வெளிப்பட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உலகெங்கும் நடைபெறும் திருச்சபை ஆராதனைகள் அனைத்திலும் தேவ வல்லமை வெளிப்படும்படியும், ஆராதனைகளில் கலந்து கொள்வோர் தேவ சத்தம் கேட்கவும், தேவ மகிமையை காணவும், தெய்வீக விடுதலையை உணரவும், பிரசங்கிக்கும் போதகர்களை தேவன் வல்லமையாய் பயன்படுத்தவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ரட்சிக்கப்படவும், சமாதானமாக வாழவும், கர்த்தருடைய பலத்த கரம் ஆளுகை செய்யவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களின் நல்ல பிதாவே, ஆமென்.